கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை மத்தேயு 2:12. பின்பு அவர்கள் ஏரோதினிடத்திற்கு திரும்பி போக வேண்டாம் என்று சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்திற்கு திரும்பி போனார்கள். Matthew chapter 2 verse 12. And being warned of God in a dream that they should not return to Herod, they departed into their own country another way என்று வாசிக்கிறோம். ஏரோதை பார்த்துவிட்டு வந்த சாஸ்திரிகள் மீண்டும் அவனிடத்திற்கு செல்ல வேண்டாம் என்று தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாக தங்களுடைய தேசத்திற்கு திரும்பி போனார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். தேவனை சந்தித்த பிறகு, இயேசு கிறிஸ்துவை சந்தித்த பிறகு ஏற்படுகின்ற ஒரு மாற்றம். கர்த்தர் அவர்களை சரியான பாதையிலே நடத்துகிறார். வஞ்சகமும் சூழ்ச்சியும் நிறைந்திருக்கிற ஏரோதினிடத்திற்கு திரும்பி அனுப்பவில்லை, மாறாக வேறு வழியாக ஆண்டவர் அவர்களை நடத்தினார் என்று நாம் பார்க்கின்றோம். தேவனுடைய பிள்ளைகளாகிய நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இந்த கிறிஸ்து பிறப்பிலே அவரை தரிசிக்கின்ற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் சரியான பாதையிலே நடத்தி செல்லும். சத்துருவினுடைய கிரியைகளுக்கு நாம் விழுந்து விடாதபடிக்கு ஆண்டவர் நம்மை ஆலோசனை கொடுத்து வேறு பாதையிலே, சரியான பாதையிலே நடத்துவார் என்கிறதை இந்த வேத வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பார். இந்த வார்த்தைகளை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.